வணக்கம் மக்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பவுடர். என்ன பவுடர் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, வீட்லேயே இந்த பவுடர் ப்ரிப்பேர் பண்ணிடலாம். BOOST Horlicks இந்த மாதிரி வாங்குறத விட இந்த பவுடர் வீட்லேயே செஞ்சு வச்சிட்டிங்கன்னா நம்ம வீட்லேயே BOOST Horlicksலாம் ரெடி ஆகிடுங்க. வெளியே போய் நம்ம காசு கொடுக்கறது வாங்குறத விட நல்ல ப்ராடக்டாக இருக்கணும் இல்லைங்களா? இது நம்ம வீட்டில் செய்யும் போது ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதுவும் நம்மளே செய்யும் போது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். அதனால தாங்க இது கலந்து நீங்கள் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா சேம் BOOST எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் பசங்களுக்கு தெரியும், குடிச்சிடுவாங்க. ஸோ நம்மளுக்கு தெரியும் என்னென்னலாம் இதில் போடுறோம் அப்படின்ட்டு. பட் அந்த மாதிரி ப்ராடக்டெல்லாம் வாங்கும் போது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அந்தளவுக்கு சத்து இருக்கா அப்படின்றது தெரியல எனக்கு. பட் இது வந்து நல்லா இருக்குது, அதனால் நான் உங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் அப்படின்றதுனால இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா BOOST மாதிரியே இருக்குது பாருங்கள். இதுக்கு என்னென்னா கொஞ்சமாக ஒரு சின்ன கப் அளவுக்கு கேஷ்யூ எடுத்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாதாம் எடுத்துக்கலாம், அதே கப்பளவு. எல்லாமே நான் அந்த கப்பளவுக்கு தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. வால்நட் எடுத்துக்கிறேன், அதே கப்பளவு தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு வால்நட் சேர்த்துக்கலாம். வால்நட் என்ன பெனிஃபிட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மூளைக்கு ரொம்பவே நல்லதுங்க, மனசோர்வை குறைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்காக இந்த வால்நட் போடும் போது இன்னும் உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். இதில் வந்து ஒமேகா 3 கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாத குடல் ஆரோக்கியத்துக்கும் இது ரொம்பவே நல்லதுங்களாம். அடுத்ததாக இதில் இன்னொன்று என்ன ஆட் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சன்ஃப்ளவர் சீடு இருக்கு இல்லைங்களா, அதை தாங்க ஆட் பண்ணுறேன். அது வந்து இதில் பாதி அளவுக்கு தான் ஆட் பண்ணுறேன். டெய்லியுமே இந்த சன்ஃப்ளவர் சீடு ஒரு நாளையும் அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வால்நட் நாளையும் எடுத்திங்கன்னா அவ்வளோ பெனிஃபிட் இருக்குங்களாங்க. சன்ஃப்ளவர் சீடில் பார்த்தீங்கன்னா இது எடுக்கும் போது இதயமும் அப்புறம் மூளைக்கு வந்து ரொம்ப வந்து செயல்பாட்டுக்கு உதவியாக இருக்குங்களாம். நரம்பு செயல்பாட்டுக்கும் அது ரொம்பவே உதவியாக இருக்குன்னு சொல்லப்படுது. டெய்லியும் 4 நாள் கொடுத்துட்டு இருக்க முடியாது. இந்த மாதிரி பவுடராக அரைச்சி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாலில் போட்டு கொடுத்தீங்கன்னா பசங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஐட்டம்ஸ் தான் இது. இதுக்கு அடுத்ததாக இதில் இன்னும் என்னென்னலாம் சேர்க்க போகிறோம் அப்படின்றதையும் சொல்லிடுறேன். ஒரு சிலது வந்து பவுடராக தாங்க நம்ம சேர்க்க போகிறோம், அதுவும் என்னன்னு சொல்லிடுறேன். இப்போ இந்த மாதிரி கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு வறுத்தாலே போதுங்க. நீங்கள் வந்து ரொம்ப வந்து ப்ரௌனிஷ் கலரில் வறுக்கணுன்ற அவசியம் இல்லை. இந்த மாதிரி வறுக்கும்போது கிறிஸ்பி அந்த மாதிரி தொட்டால் உடையணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது கூட கசகசா ஆட் பண்ணியிருக்கேங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசாவும் ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். அதையும் சொல்ல மறந்துட்டேன். கசகசா வந்து வயிறு புண்ணுக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. அதையும் ஒரு ஸ்பூன் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வறுத்து வைக்கும் போது நம்மளுக்கு பூச்சும் பிடிக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா லோட்டஸ் சீட் தாங்க ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் பெரிய கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன் லோட்டஸ் சீட். இதுவும் ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. இதை வந்து நீங்கள் 2 கப்பாக கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கசகசா ஆட் பண்ணுறேன்.
இந்த தாமரை விதைக்கு வந்து இன்னொரு பேர் மக்கானான்னு சொல்லப்படுங்க. இது வந்து என்னென்னத்துக்கு பயனாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விரத நாட்கள்லாம் இதை மோஸ்ட்டாக எடுப்பாங்களாம். அதிக பசியை தூண்டாது அப்படின்னு சொல்லப்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் அதிகமான கால்சியம் இருக்கிறதுனால மூட்டு வலி, முதுகு வலி இந்த மாதிரி வலிகள்லாம் தவிர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்காகவே இதை வந்து நம்ம எண்ணற்ற பயன்கள் இருக்குது இதில். பட் நான் 1-2 தான் சொல்லியிருக்கேன். இதை பற்றின வீடியோவும் நான் ஒரு டைம் போடுறேன். ஸோ இதையும் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் பவுடராக ஆட் பண்ணுறதெல்லாம் நான் மிக்சி ஜாரில் என்னென்ன ஆட் பண்ணுறேன்ட்டு காமிக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். ஒரு பல்ஸ் மோட் போட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் பவுடரையும் சேர்த்து போட்டு அரைச்சிடலாம். இந்த மாதிரி அரைச்சிட்டேன் பாருங்கள். ஸோ இதுக்கப்புறம் இதில் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பால் பவுடர் ஆட் பண்ணுறேங்க. ஒரு பெரிய கப் அளவுக்கு பால் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது கூட நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணுறேன். உங்ககிட்ட நாட்டு சர்க்கரை இல்லை அப்படின்னா வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ எதுனாலும் பரவாயில்ல, நம்ம அரைக்க தான் போகிறோம். என்கிட்ட நாட்டு சர்க்கரை இருக்கவே இதை ஆட் பண்ணுறேன். இது வந்து புதுசான வாங்கின நாட்டு சர்க்கரைங்க. இன்னும் டார்க் கலராக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து அப்படியே காம்ப்ளன் BOOST அந்த மாதிரி கலரில் வரும். பட் கலருக்கு ஒன்றும் இல்லை. இதையும் நான் வந்து ஒரு 2 கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிங்க. இல்லைன்னா ஒரு கப்பை போட்டுட்டு நீங்கள் கலக்கும் போது இன்னொரு ஸ்பூன் போட்டுக்குங்க தேவைப்பட்டா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சாக்லேட் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. இதுவும் ஆப்ஷனல் தாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த சாக்லேட் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே ஒரு அளவுக்கு அரைச்சிடலாம். இந்த மாதிரி அரைச்சிட்ட பிறகு இதில் இன்னொரு பொருள் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோதுமை தாங்க. கோதுமையை வந்து கோதுமை மாவாக இருக்கிறதுனால நான் அதை லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு கூட ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு வச்சுருக்கேன். ஸோ இந்த கோதுமையை வறுத்துட்டு ஜெலிச்சு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே நம்ம ஜெலிக்க போகிறோம். இந்த மாதிரி ஜெலிச்சுட்டு அதில் வந்து அந்த திப்பி திப்பியாக இருக்கும் இல்லைங்களா, கொர கொரன்னு இருக்கிறது இன்னொரு டைம் அரைச்சிடுங்க. இல்லைன்னா அப்படியே பசங்க சாப்பிட்றதுக்கு கொடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி அப்படியே காய வச்சிங்கன்னா உதிரி உதிரியாக வரணும். இதை ஒரு பாக்ஸில் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இது எப்பப்பெல்லாம் பசங்களுக்கு தேவையோ டெய்லியுமே, எப்பப்பன்னு இல்லைங்க, டெய்லியுமே BOOST ஹார்லிக்ஸோ இந்த மாதிரி கொடுக்குற டைமில் இதை நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லதாக இருக்கும். நான் இந்த 2 ஸ்பூன் அளவுக்கு கலந்து பசங்களுக்கு கொடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். காலையில் ஸ்கூல் போகும்போது கூட இந்த மாதிரி நீங்கள் கலந்து கொடுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு சுகர் வந்து பத்தாது. பட் உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னொன்று ஆட் பண்ணிக்கோங்க. அதில் இப்போ பால் மிக்ஸ் பண்ணி நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நீங்கள் இன்னும் பிஸ்தாவை கூட ஆட் பண்ணலாம். சூப்பரான ஹோம்மேட் BOOST தயாராகிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.